உன் இருதயம் எப்படிப்பட்டதாக இருக்கிறது? மத்தேயு 15:19 அவர் சொல்லுகிற போது சொன்னார், இருதயத்திலிருந்து எல்லாம் புறப்பட்டு வரும். பொல்லாத சிந்தைகள், களவுகள், விபச்சாரம், வேசித்தனம், தூஷணம், எல்லாம் எல்லாம். கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். அப்போ இவைகளுக்கு கூடாக இருக்கிற போது உட்கார்ந்து என்ன செய்யணுமா? உட்கார்ந்து கொஞ்சம் இருதயத்தை என்ன செய்ய, சிந்தனை செய்து, என் இருதயம் எப்படிப்பட்டதாக இருக்கிறது, என் இருதயத்தினுடைய நினைவுகள் எப்படிப்பட்டதாக இருக்கிறது, ஏன் எப்படிப்பட்ட போராட்டங்களுக்கு கூடாக நான் கடந்து போகிறேன். அநேக நேரங்களில் தேவனுடைய பிள்ளைகள் தேவனை அறிந்தவர்களோடு கூட பவுல் பேசுகிற போது ரோமர் 1:21 சொல்லுகிறான், அவர்கள் தேவனை அறிந்திருந்தும், தெரியும், ஒன்னும் தெரியாமலாம் இல்லை, கடவுள் யாருன்னு தெரியும், தேவனை குறித்த காரியங்களை அறிந்திருக்கிறார்கள். பவுல் சொல்லுகிறான், அவர்கள் தேவனை அறிந்திருந்தும் அவரை தேவன் என்று மகிமைப்படுத்தாமலும் ஸ்தோத்தரியாமலும் இருந்து தங்கள் சிந்தைகளிலே வீணர்களாய். யோசி யோசி வீணா போயிட்டான்னு சொல்றார். யோசி யோசி எதை யோசிக்க வேண்டி இருக்கிறது? அவன் சொல்லுகிறான், ஏன் இந்த சூழல்கள், ஏன் இந்த பிரச்சனை, ஏன் நான் இப்படி சிதறடிக்கப்பட்டிருக்கிறேன், ஏன் என் வாழ்க்கையிலே சிறையிருப்புகள் இருக்கிறது? அப்போ நீ உட்கார்ந்து சிந்திக்க வேண்டும். அவன் சொல்லுகிறான், அவர்களுடைய இருதயம் எப்படி இருக்கிறதா, இப்போ இருளடைந்து கிடக்கிறது, உணர்வில்லாமல் போயிட்டது. கர்த்தருக்கு மகிமை. இன்னைக்கு அப்படிதான் இருக்கானே, உணர்வற்ற மக்களாக, உணர்வற்ற ஜனங்களாக, எதை குறித்து ஒன்றும் இல்லை, அப்படியே போய்கொண்டு இருக்கிற ஆண்டவர் என்ன எதிர்பார்க்கிறான்னு சொன்னா, உன் சூழல்களுக்கு நடுவில் கர்த்தர் உன் பேரிலே மகிழ்ச்சியாக இருக்கணுமா, முதல்ல உட்கார்ந்து என்ன செய்ய, உன் சிந்தனைகளை நேர்படுத்து. மத்தேயு 5:8 சொல்லுகிற போது சொல்லப்பட்டிருக்கிறது, ஆண்டவராக இயேசு சொல்லும் போது சொன்னார், இருதயத்தில் சுத்தம் உள்ளவர்கள் பாக்கியவான்கள், அவர்கள் தேவனை தரிசிப்பார்கள். அப்போ இந்த இருதயத்தை நீ என்ன செய்ய வேண்டி இருக்கிறதா, சுத்திகரித்தாக வேண்டும். சிந்தனை பண்ண, எதெல்லாம் இருக்கிறது, எவைகளெல்லாம் வெளியே எடுத்து போட வேண்டி இருக்கிறது, இவைகளெல்லாம் சிந்தித்து சிந்தித்து. அநேக ஆட்கள் சிந்திக்கிறார்கள். யூதாஸ் காரியோத்து மனஸ்தாபப்பட்டான் என்று எழுதப்பட்டிருக்கிறது. ஆனா என்ன செய்யவில்லையா, மனம் திரும்பவில்லை. ஆண்டவர் என்ன எதிர்பார்க்கிறார்? யோவா 30:2 சொல்லுகிறது, உன் தேவனாகிய கர்த்தரிடத்துக்கு திரும்பி வா. அவர் சொல்லுகிறார், என்ன எதிர்பார்க்கிறான்னு சொன்னா, உட்கார்ந்து சிந்தனை பண்ணு. சிந்திக்கிற போது என்ன தோணுன்னு சொன்னா, நீ தேவனை விட்டு எவ்வளவு தூரமாய் போயிருக்கிறாய் என்பதை அறிந்திருக்க முடியும். நீ தேவனுக்கு பிரியமில்லாத எவ்வளவு காரியங்களை செய்து கொண்டிருக்கிறாய் என்பதை உன் இருதயம் உன்னோடு கூட பேசும். அதனால்தான் சொல்லுகிறேன், நம்முடைய இருதயமே நம்மை குற்றவாளிகளாக தீர்க்குமானால் நம்முடைய தேவன் நம்முடைய இருதயத்திலும் பெரியவராய் இருக்கிறார். அப்போ இங்கே வேதம் என்ன சொல்லுகிறது சொன்னா, ஆண்டவரிடத்தில் நீ திரும்பியாக வேண்டும், தேவனுடைய எதிர்பார்ப்பை நிறைவேற்ற வேண்டுமானால். அந்த மனம் திரும்புதலின் அனுபவம் இல்லைன்னு சொன்னா நீ என்ன செய்ய முடியாது, ஆண்டவர் உன்னை குறித்து சந்தோஷப்படுகிறது இல்லை.
தேவன் எப்ப சந்தோஷப்படுகிறார்? அவர் சொல்லுகிறார், நீ தேவனிடத்துக்கு திரும்பி வருகிற போது ஆண்டவருடைய சத்தத்துக்கு என்ன செய்யணுமா? பூரணமாய் செவி கொடுக்கணும். தேவன் நம்மை கொண்டு செய்ய தீர்மானித்திருக்கிறவைகளை நம்மை கொண்டு செய்வார். அதுக்கு நம்ம ஒரு ஸ்டெப் எடுத்து வச்சா அவர் சந்தோஷப்படுவார். என் பிள்ளை முன்னால வந்திருக்கிறது, என் பிள்ளை இதை செய்ய ஆயத்தப்பட்டு வந்திருக்கிறது, நான் என் பிள்ளை ஆசீர்வதிக்கட்டும். ஏன்னா மனமகிழ்ச்சியை உண்டாக்குகிறேன். நம்மளை பார்த்தாவே அவருக்கு சந்தோஷமா இருக்கணும். கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். நீங்க தேவனுக்காக எழும்பி வருகிற போது அவர் அப்படியே சந்தோஷப்படுவார். நீங்க தேவனிடத்துல வருகிற போது அவர் சந்தோஷப்படுவார். தேவனுக்கு பிரியமாய் நீங்கள் வாழ்கிற போது அவர் சந்தோஷப்படுவார். ஏன் ஆண்டவர் எதிர்பார்க்கிறது, அவர் உங்கள் பேரிலே சந்தோஷமாய் இருக்க விரும்புகிறார். அவர் உங்களை பார்க்கும்போது அவருக்கு அப்படியே மகிழ்ச்சி வரணும், சந்தோஷம் வரணும். சந்தோஷம் வந்தால் என்ன செய்வாரா? இருக்கிறதெல்லாம் எடுத்து கொடுப்பார். எத்தனை இடங்கள் கர்த்தருக்கு மகிமுனை எல்லாவற்றையும் எடுத்து கொடுத்து நம்மை நன்மையினால் என்ன செய்வாரா? திருப்தி ஆக்குவார். கர்த்தருக்கு மகிமுண்டார். ஒரே ஒரு காரியம்தான், ஆண்டவர் விரும்புகிறவைகளை செய்வோம், ஆண்டவரிடத்தில் இந்த நன்மைகளை பெற்றுக்கொள்வோம்.